Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரேஸ்மா, அதாவது நம்ம மைதிலி மைதிலி கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ இவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே விஷ் பண்ணிட்டு வராங்க. நீங்களும் அவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா comment இல் உங்களுடைய விஷஸை தெரிவிச்சிருங்க. எங்களோட சேனல் சார்பாக மைதிலி உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம். இவங்களுடைய கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், அதாவது மக்கள்கிட்டன்னு சொல்லலாம். இவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கார்த்திக் மேலே ரொம்ப வந்து பிடிக்காத ஒருத்தவங்களா எப்போ பார்த்தாலும் ஒரு சிடுமூஞ்சா வந்து காட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் போக போக இவங்களுடைய கேரக்டர் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா வில்லிங்க கிட்டையெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒருத்தங்க ஒரு வில்லியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி வந்து கேரக்டரை அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பதிலடி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கேரக்டரை இவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணி முடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க இந்த கார்த்திகை தீபம் சீரியலில். இப்போவும் அவங்களுக்கு வந்து கேரக்டர் அவங்களுக்கு வந்துட்டு இப்போவும் வந்து டைலாக்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது நம்ம ரசிகர்கள் பக்கத்தில். இப்போதைக்கு உங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் வந்துட்டு போயிட்டுருக்கு நம்ம டீம் பக்கம். ஸோ அந்த ஒரு செலிப்ரேஷனில் வந்துட்டு கண்டிப்பாக நிறைய அப்டேட்லாம் கொடுப்பாங்க. அதை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், அப்டேட் கொடுக்குறேன். இப்போதைக்கு இன்றைக்கி கிடச்ச ஒரு அப்டேட் அப்படின்னா இவங்களுடைய பர்த்டே. ஸோ கார்த்திகை தீபம் பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப போரிங்காக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கடுப்பாகி போயிருக்காங்கப்பா. ஏன்னா ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போதைக்கு இருக்கிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா கார்த்திகை கார்த்திக் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப மாஸ் சீன்ஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லவே இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும்.